கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சிக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தித்தவழும் தங்கச்சிமிழே, தத்தம் வரும் நித்தம் தரும் நட்சத்திரம். யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே அன்பே நான் வாங்கும் மூச்சு. வாழ்ந்தாக வேணும் வா வா கண்ணே, ராசாத்தி உன்னை காணாது நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே உன்னை தேடுது. ராசாத்தி உன்னை காணாது நெஞ்சு காத்தாடி போலாடுது, காத்தாடி போலாடுது. அனைவருக்கும் எனது அன்பார்ந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.